நாம் செய்யும் தீவினைக்கு எதிர்வினை ஆற்றல் அதிகம். நாம் பிறரை சொல்லால் காயம் செய்தால் நம்மை அது கல்லால் காயம் செய்யும். ஒருபோதும் செய்யாதே நீ தீமைகளை. தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேற யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். எச்சரிக்கும் போது தங்களுடைய தவறுகளை சரி செய்து கொள்ள தவறினால் சங்கடங்கள் உண்டாகும். உறவில் உங்கள் குறைகள் மட்டுமே எப்போதும் அசை போடும். அவர்கள் மனதில் மனம் சொல்வதை கேட்டாலே போதும், உன்னை நீயே திருத்திக் கொள்வாய். ஒரு நல்ல தாய் நூறு ஆசிரியர்களுக்கு சமம். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நன்கு உலர்ந்த விறகு எரியும் விரைவில், நாளும் தெரிந்த மனது எல்லாவற்றையும் அறியும் எளிதில். பெற்றோர் சொற்படி கட்டாயம் நிறைவேற்று. இளமையில் நீ செய்ய வேண்டிய அனைத்து செயலையும் அப்போதுதான் முதுமையில் இருக்காது உனக்கு எந்த ஒரு கவலையும். மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் அளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவது இல்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். போனது நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தால் உன்னை நிம்மதி உறங்க விடாது. நெஞ்சம் அதை நீ எப்படியாவது மறந்துவிடு. கொஞ்சம் நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. பிறர் மீது நீ வைக்கும் அளவு கடந்த நம்பிக்கை உன் நெஞ்சுக்கு அதிக சுமையை தரும். குறைவாகவே இருக்கட்டும். உன் கவனக்குறைவால் செய்திடும் சிறு தவறும் பிறருக்கு சாதகமாகவும் உனக்கு பாதகமாகவும் அமைந்துவிடும். சிந்தனையை சிதறவிடாதே. கூட்டத்தில் நீ இருக்கும்போது உன் காதுகளை கூர்மையாக்கு. தனிமையில் நீ இருக்கும்போது உன்னுடைய அறிவினை கூர்மையாக்கு. உன்னுடைய அனைத்து செயல்களுக்கு பின்னாலும் ஏதோ காரணம் உண்டு. நீ நல்லதை மட்டுமே எப்போது செய்வதற்கு நினை. இது உன்னுடைய மனதில் வைத்துக்கொள். இன்று நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் எதிர்கால வாழ்க்கைக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். இல்லையெனில் பிறர் தூற்றுமாறு அமைந்துவிடும். சிலரின் செயல்கள் உன் மனதினை குழப்பும். அதற்கு நீ இசைந்து விட்டால் உன்னை திசை திருப்பும். நிறைவேறாது உன் விருப்பம். உன்னை தண்டிக்க காத்திருப்பவர்கள் சிறு தவறையும் மன்னிக்க மாட்டார்கள். நீ பார்த்து நடந்து கொள். உனக்கு விதித்த கட்டுப்பாடுகள் தளர்க்கப்படுகிறது என்றால் உன்னை அது சோதிப்பதற்காக இருக்கும். தவறுகள் செய்து நீ தண்டனைகள் பெறாதே. தனியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் பலம். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலை கொள்ளாதே. அநியாயத்திற்கு ஆயிரம் வக்கீல்கள் உண்டு, நியாயத்திற்கு நீ வணங்கும் கடவுள் மட்டும் போதும். புத்தரின் கல் சிலையை மூடிய பனி கதிரவனை கண்டதும் உருகிவிடுதல் போல ஞானம் பிறந்ததும் மாயைகள் விலகுதலை எடுத்து காட்டும். வாழும் போதே மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிடு, ஏனெனில் இங்கு மறு ஒத்திகை கிடையாது. வெற்றிகரமான வாழ்வை விட மனநிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது, மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். உறவென்ற பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடுங்கள், ஏனெனில் அது வேஷம். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்தால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பு அல்ல. உணர்ந்தவன் உயர்வான். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். வெற்றி தொடக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. உன் முயற்சியும் தன்னம்பிக்கையுமே அதை முடிவு செய்கிறது. எப்போது பிரச்சனை என்று ஒன்று தோன்றுகிறதோ அப்போதே அதை தீர்க்கும் வழிமுறை ஒன்றும் இருக்க வேண்டும் என்றும் அடிப்படையை உணர்ந்தால் தேவையற்ற மன வருத்தங்கள் உண்டாகுவது இல்லை. ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. இப்போது எங்கே நிற்கிறீர்கள் என்பதை விட எதிர்காலத்தில் எங்கே போக போகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். சில மோசமான நாட்களை போராடி கடந்தால்தான் பல சிறப்பான நாட்களை காண முடியும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. மனநோய் என்பது மனதால் வருவது இல்லை, சில மனிதர்களால் வருகிறது.
தர்மத்திற்கு கோபம் இல்லை, மன்னிக்கும் இயல்பும் கிடையாது. செய்த தர்மத்தின் பயன் இன்றோ நாளையோ கிடைத்தே தீரும். பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாயிரு. பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது ஒரு உயர்ந்த பண்பின் அறிகுறி. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள், அப்போதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனும் இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் அதனை செய்பவன் மனிதனே அல்ல. நம் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். தெரிந்தது இது என்பதை அறிவதும் தெரியாதது இன்னது என்பதை அறிவதும் தான் அறிவாளியின் சிறந்த இயல்பு. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. விழுந்த போதெல்லாம் எழுந்தான் பல மடங்கு சக்தியுடன் என்பது மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. அவள் தனக்கானவள் என்றதும் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. அவன் தனக்கானவன் என்றதும் பெண்களின் எதிர்பார்ப்பு அதிகமாகிறது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் இன்றி வாழ்வது கடினம்தான். ஆனால் நாம் எதிர்பார்ப்பு ஆசைகளின்படி இங்கு எதுவும் நடப்பது இல்லை. எது நடக்கிறதோ அது நன்மைக்கே. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் வாய்ப்பை உருவாக்குபவனே புத்திசாலி. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. உயரங்களை அடைய முடிவெடுத்து விட்டால் சுமைகளை விட்டுவிட தயாராகுங்கள். ராக்கெட்டை போல. முடிவை பற்றி பயம் கொள்ளாதே, முதலில் முயற்சி செய்ய முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, தோல்விகளாலும் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிடம் போனா இவை திரும்ப வராது. அதனால் கோபத்தை தவிர்த்து விடுங்கள், சண்டைகளை தவிர்த்து விடுங்கள். அன்பாக பேசுவோம், மகிழ்ச்சியாக பழகுவோம். வாழ்க்கை ரொம்ப அழகானது. வாழ்வோம், வாழ விடுவோம். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு இல்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. தோல்வி என்பது கடினமானது. ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பதே தோல்வியை விட மோசமானது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது.
அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. வரலாற்றில் வெற்றி பெற்றவனும் இடம் பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம் பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்ப்பவனால் ஒருபோதும் இடம் பெற முடியாது. உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள். புத்திசாலிக்கு வாழ்க்கை ஒரு பிரச்சனை, முட்டாளுக்கு வாழ்க்கை ஒரு தீர்வு. வாழ்க்கையை பற்றி பெரிதும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் அதிலிருந்து உயிரோடு தப்ப போவது இல்லை. அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியும் மௌனம், அறிவு மிகுந்தவர் போகும் வழியும் மௌனம். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. எல்லாவற்றையும் மாற்றி நினைப்பவர்கள் ஒன்றையுமே மாற்ற முடியாதவர்கள். இவர்கள் வாழ்க்கையின் அபாயகரமானவர்கள். உயிர் இல்லாத ஒன்று நம்மை ஆள்கிறது, உருவம் இல்லாத ஒன்று நம்மை அடிமை செய்கிறது. பணம், அன்பு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை, அது நம்மை தேடி வரும். துன்பங்கள் மற்றும் நெருக்கடிகளின் முன்னுரிமையாக இருப்பது நாவடக்கையின்மைதான். ஒருவர் மௌனத்தை கடைபிடிக்காதவரெனில் அந்த மௌனம் அவரை ஆயிரம் சோதனைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பாதுகாத்துவிடும். நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் வலிமை கொண்டது. யார் தன்னுடைய நாவை சிறை செய்து வைக்கவில்லையோ அவருடைய நாவே அவரை சிறை செய்துவிடும். உன் மனசாட்சியின் குரலை கேள், எது சரி என்பதை அது சொல்லும். அதை புரிந்து கொண்டால் போதும், நீ தவறானவற்றை செய்ய எவரும் உன்னை தூண்ட முடியாது. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் அளவிற்கு வலிமை கொண்டது. உனது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உனது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உன்னை பிடிக்கும். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். அனைத்தும் இழந்த போதும் புன்னகையை பூத்திருக்க முயல்வோம் என்ற நம்பிக்கையில் இன்று வரும் துன்பங்களை கண்டு ஓடி ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் மாறலாம், எப்ப வேணாலும் மாறலாம். ஆனால் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மாறக்கூடாது, நம்மளை மாத்த விடவும் கூடாது. ஜெயித்து கொண்டே இரு, நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. நல்ல சுயநேசமே அதிர்வுகள் உங்கள் மேன்மைக்கான நல்ல திறவுகோல் வாழ்க்கை. நன்றியுடன் இல்லாமல் உங்களால் ஆனந்தத்தை உணர முடியாது. நன்றியுடன் இருப்பது மகிழ்ச்சிக்கு இன்றியமையாத ஒரு காரணியாகும். வெற்றி இறுதியும் இல்லை, தோல்வி முடிவும் இல்லை. தொடர்வதின் துணிவே பெரியது. எதையும் சிந்திக்காமல் வாழ வேண்டும் என்று சிலர், எதற்கு வாழ வேண்டும் என்று சிலர், எப்படி வாழ வேண்டும் என்று சிலர், எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று சிலர் என நான்கு வகையான மனிதர்கள் உள்ளனர். இலக்கு லட்சியத்தில் மட்டும் நாம் உறுதியாக இருந்தால் எத்தனை தடவை விழுந்தாலும் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் எழுந்து பயணிக்க முடியும். எந்த நிலையிலும் சிரித்துக் கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி. எந்த சூழ்நிலையிலும் சிரித்துக் கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி. வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தருகிறது. அதை நாம் கற்றுக்கொண்டு வருகின்ற நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட வீழ்ந்தாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயன்று பார். சொல்ல முடிந்த எண்ணங்கள் வார்த்தைகளாகவும், சொல்ல ஆசைப்பட்ட எண்ணங்கள் புன்னகையாகவும், சொல்ல முடியாத எண்ணங்கள் கண்ணீராகவும், சொல்ல வழியில்லாத எண்ணங்கள் மௌனமாகவும் வெளிப்படுகிறது. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நினைத்துக் கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்காக வாழாதீர்கள். எல்லோருக்கும் பிடிக்கும்படி எவராலும் வாழ முடியாது, கடவுளாலும் கூட. வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் யாரும் இல்லை. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா நல்லவன், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா கெட்டவன். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கான நாலு விதிமுறைகள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கான ஏழு விதிமுறைகள். எப்போதும் வெறுக்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், எளிமையாக வாழுங்கள், குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள், எப்போதும் சிரியுங்கள், கடவுளுடன் எப்போதும் தொடர்பில் இருங்கள்.
அமைதியான மனதில் இருந்துதான் நிம்மதி பிறக்கிறது. ஒரு மனிதன் அமைதியாக இருந்தால் அவனால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். நமது உடலுக்கு தேவைப்படும் சிறந்த சிகிச்சை அமைதியான மனமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு அமைதியாக இருந்து விடுங்கள், காலம் அதனை தீர்த்துவிடும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து, எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி. அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அமைதி உள்ளே இருக்கிறது, அதை வெளியில் தேட வேண்டியது இல்லை. மற்றவர்கள் உங்களை மதிக்காத போது, நாம் நம்பியவர்கள் நம்மை ஏமாற்றும் போது, வெற்றியின் பாதையில் பயணிக்கும் போது அமைதியாக இரு. நமக்கு எதிராக சதித்திட்டம் நடக்கும் போது, உன் மீது குற்றங்களை அள்ளி குவிக்கும் போது, ஒருவர் உன்னை தூற்றும் போது அமைதியாக இரு. அமைதியாக இருந்து அடுத்து என்ன செய்யலாம் என்பது பற்றி ஆராய வேண்டும். வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களில் யார் ஒருவர் அமைதியாக இருக்கின்றானோ அவர்தான் வாழ்க்கையின் வெற்றியாளர். அமைதி என்பது முட்டாள்தனம் இல்லை. வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது அறிவாளி பயன்படுத்தும் சிறந்த ஆயுதம். உங்கள் உள்ளே பாருங்கள், உங்கள் இதயத்தை கேளுங்கள். நீங்கள் உள்குரலை கேட்காவிட்டால் உங்களுக்கு அமைதி கிடைக்காது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் நினைப்பது நடக்கும், நடக்காது. அவற்றிற்காக உங்கள் மன அமைதியை கெடுக்க வேண்டாம். நீ என்னவாக இருக்கின்றாய் என்பதை அப்படியே ஏற்றுக்கொள். அவசரப்பட வேண்டாம். எதை செய்ய வேண்டுமோ அதை அமைதியாக செய்யுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் உள் அமைதியை இழக்காதீர்கள். உங்களுக்குள் அமைதியை காண முடியாவிட்டால் அதை வேறு எங்கும் காண முடியாது. நீங்கள் செய்வதை சரியாக செய்துவிட்டு மற்றதை விட்டு விடுவதுதான் உள் அமைதி. உங்கள் மனதில் வரும் எண்ணங்களின் வேகம் உங்கள் அமைதியை குலைக்கிறது. மனதில் எழும் நூற்றுக்கணக்கான எண்ணங்கள் அமைதிக்கு முதல் எதிரிகள். வெவ்வேறு சூழ்நிலைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அமைதியை காண்கிறீர்களோ அந்த சூழ்நிலையில் என்றென்றுடனும் செல்லுங்கள். வெறுப்பு எப்போதும் மனதில் எதிர்மறை எண்ணங்களை நிரப்புகிறது. இந்த வழியில் நீங்கள் அமைதியின் இலக்கை அடைய முடியாது. உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் உங்களிடம் வேறு எதுவும் இல்லை என்றாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உலகம் வழங்கக்கூடிய அனைத்தும் உங்களிடம் இருந்தாலும் செல்வம், அதிகாரம், மன அமைதி இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அமைதியை தேடுங்கள், மற்ற அனைத்தும் தானாகவே வரும். மற்றவர்களின் விவகாரங்களில் உங்கள் பொன்னான நேரத்தையோ அல்லது மன அமைதியையோ வீணாக்காதீர்கள். உங்களை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். எப்போதும் பேசுவதை தவிர்க்கவும். தேவைப்படும் போது மட்டும் சுருக்கமாக பேசவும். உண்மையான ஆறுதல் கோபத்தை எல்லாம் வெளியேற்றுவதில் இல்லை, அமைதியாக இருப்பதில் உள்ளது. பணக்காரர் ஆவதற்கு அதிக பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியமில்லை. மன அமைதி இருந்தால் போதும். உங்கள் எதிரிகள், எதிர்மறைகள் மற்றும் உங்களை எப்போதும் ஒரு படி கீழே இழுக்க முயற்சிக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். எதிர்மறையான நபர்கள் உங்கள் ஆற்றலை மாசுபடுத்தி உங்கள் அமைதியை சீர்குலைப்பார்கள். நம்பிக்கையுடன் உலகை பார்க்கும் நபர்களை தேடுங்கள். உங்களை ஊக்குவித்து உங்களை மகிழ்ச்சியட செய்து உங்களுக்கு மன அமைதியை தரும். மெதுவாக நடந்தாலும் நிதானமாக நடந்தால் நீங்கள் எதிர்பார்க்காதது கூட உங்களுக்கு கிடைக்கும். மனம் அமைதியாக இருந்தால் எல்லாவற்றையும் எளிதாகவும் விரைவாகவும் செய்ய முடியும். மற்றவர்களை புகழ்ந்து பேசுங்கள், அது அவர்களுக்கு மன அமைதியை தரும். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள், அது உங்களுக்கு நிம்மதியை தராது. தவிர்க்க முடியாதது ஏற்றுக்கொள்வதன் மூலமும் நம் ஆசைகளை அடக்குவதன் மூலமும் மட்டுமே அமைதி கிடைக்கும். உள் அமைதி இருந்தால் எதுவும் சாத்தியம். அமைதியாக இருப்பது ஒருவரின் உயர்ந்த சாதனை. மனதை வெல்ல முடிந்தால் உலகையே வெல்லலாம். வாழ்க்கை என்பது நாணயம் போன்றது. இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இருபக்கம். பள்ளியில் கற்ற பாடத்தை விட வாழ்க்கையே அதிகமான பாடங்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளது. தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனிதனும் வெற்றியை அதிக தூரம் சுமக்க முடியாது என்பதை நினைவில் கொள். வாழ்க்கையில் தட்டி கொடுத்தவர்களையும் தட்டி விட்டவர்களையும் என்றும் மறவாதே. மற்றவர்கள் பொறாமைப்பட வேண்டும் என்று வாழாதே. பெற்றவர்கள் பெருமைப்பட வேண்டும் என்று வாழு. அதுவே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். வாழ்க்கையில் ஒருவன் அதிக சொத்து சேர்த்து வைப்பதை விட நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதே சிறந்தது. உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தொலைக்கலாம், ஆனால் உன் கனவை மட்டும் தொலைத்து விடாதே. அதன் வலி ஆயுள் வரை நீடிக்கும். இன்று என்பது நமக்கு சொந்தமான நாள், நாளை என்பது நமக்கு சொந்தமில்லை. அதனால் இன்றை நமக்கு பிடித்தது போல் வாழ்வோம். போட்டி, பொறாமை, வஞ்சகம் எதுவும் இன்றி. வாழ்க்கையின் இறுதியில் வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது நீ உயிருடன் இருக்கும் பொழுது சம்பாதிக்க வேண்டியது பணம் அல்ல, நல்ல மனிதர்களின் மனங்களே என்று புரிந்தும் தவிர்க்க முடியவில்லை நிழல். உலக வாழ்க்கையை பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைத்தால் நீதான் வாழ்க்கையில் நிம்மதி இழந்து தவிப்பாய். நீ மட்டும் இங்கே துன்பப்படவில்லை, உன்னை சுற்றியுள்ள உயிர்கள் அனைத்துமே கடுமையாக போராடி கொண்டுதான் இருக்கின்றன.
தன் அன்றாட வாழ்க்கையை வாழ. எதன் மீதும் அளவு கடந்த பற்றை வளர்த்து கொள்ளாதே. அது எப்போது வேண்டுமானாலும் உன்னை விட்டு பிரிந்து போகலாம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே வாழ்க்கையில் வறுமை என்பது கண்களுக்கு தெரியாமல் ஓடி போகும். நம்மிடத்தில் இல்லாததை தேடுவதும் இருப்பதை தொலைப்பதும் நமக்கு வாடிக்கைதான். நம்மிடத்தில் இருப்பதே போதும் என்று யாரும் தன் ஆசைகளை நிறுத்துவது கிடையாது. நீ எதை கொண்டு வந்தாய் தொலைப்பதற்கு? நீ எதை இழந்து விட்டாய் நீ வருந்துவதற்கு? நாம் எதையும் கொண்டு வரவும் இல்லை, எதையும் கொண்டு போவதும் கிடையாது. புகழின் உச்சியில் இருக்கும்போது பழையதை உதாசீனம் படுத்தாதே. எப்போது வேண்டுமானாலும் உன் நிலைமை இறங்கலாம் என்பதை நினைவில் கொள். எல்லோருக்கும் எல்லாமும் தான் நினைப்பது போலவே நடப்பது கிடையாது. நமக்கு கிடைப்பது வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும். நேற்றைய வாழ்வை மறந்துவிடு, இன்றைய வாழ்வை இனிதாக மாற்ற பழகிக்கொள். எல்லாம் சரியாகிவிடும் காலப்போக்கில். நம் ஆசைகள் அனைத்தும் கிடைத்து விட்டது என்றாலும் மற்றொருவரின் மீது நம் ஆசைகள் முளைத்து விடுகின்றது. இதுவே போதும் என்று யாரும் நிறுத்திக் கொள்வது கிடையாது. அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் இதுவே. நம் உறவுகளை மறந்து நம் உணர்வுகளை தொலைத்து நாம் என்ன சாதிக்கப் போகிறோம் இங்கே? ஒன்றுமே இல்லாத நமது நிழல் வாழ்க்கையில் நாம் எவ்வளவுதான் இங்கே பார்த்து பார்த்து சென்றாலும் நம் கண்களுக்கு தெரியாத சில துயரங்கள் நம்மை தடுக்கி விழ வைக்கிறது. அதை எதிர்கொண்டு நடப்பதே சிறந்தது. இங்கே பார்க்கின்ற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஏதாவது தினமும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்காக பயந்து நின்று தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது கிடையாது. நமக்கு என்றையாவது ஒரு நாள் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றது பல உயிர்கள் இங்கே. வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் இருந்து பார்க்காதீர்கள், அதை அருகில் சென்று பாருங்கள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று உங்களுக்கு தோன்றிவிடும். உன் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் எல்லாம் அது காலப்போக்கில் காணாமல் சென்றுவிடும். அதற்குள் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நம் வாழ்க்கையை நாமே சரி செய்து கொள்ளலாம். யாரையும் நம்பி நாம் இங்கே பிறக்கவில்லை. பிறரோடு போட்டி போட்டுக் கொண்டு நமது வாழ்க்கையும் தொலைத்து விடுகின்றோம். ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் பொறுமையாக சற்று சிந்தித்தோம் என்றால் இது ஒரு மாய வாழ்க்கை என்று உணர்வீர்கள். நம் கண்ணீரை நம் கைகளால் துடைத்துக் கொள்ளும் போதுதான் மனம் தெளிவான முடிவிற்கு வந்து விடுகின்றது. கரையும் மெழுகில் இருளை கடந்து விட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்கட்டும்.